ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு மஞ்சக்காட்டு வலசு இந்த கிராமத்தில் பெரியசாமி பிறக்கிறார். பிறந்து இரண்டு ஆண்டுகளுக்குள் பெரியசாமியோட தாயார் இறந்து விடுகிறார். பின்னர் அவருடைய தா பாட்டிய பாட்டி வீடு, அதாவது செம்மாண்டம்பாளையம், சின்ன செம்மாண்டம்பாளையம், அங்கே தான் வளர்றார். அவங்க பாட்டி வந்து நிறைய கதைகள்லாம் சொல்லுவாங்க, நிறைய கவிதைகள்லாம் சொல்லுவாங்க. பெரியசாமியோட இரண்டு சித்தப்பாக்கள், அருணாச்சல சித்தப்பாக்கள், அறப்பளீஸ்வரர் சதகம் போன்ற கடினமான கவிதைகள் எல்லாம் சொல்லிக் கொடுப்பார்கள், கீர்த்தனைகள் எல்லாம் சொல்லிக் கொடுப்பார்கள். இந்த ரெண்டு அருணாச்சலம் சித்தப்பாக்கள் தான் பெரியசாமி என்ற குழந்தைக்கு இசையில் ஒரு நாட்டம் கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள். பெரியசாமி பின்னர் மொடக்குறிச்சி க பள்ளிக்கூடத்திலையும் பின்னர் ஈரோடு மகாஜன ஹை உயர்நிலைப் பள்ளியிலும் படித்துவிட்டு சென்னை மாநில கல்லூரியில் சேருகிறார். ரெண்டாய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில். இவரோட கூட படித்தவர்கள் C Subramaniam, doctor L K Muthusamy, Kuttapalayam K S Periyasamy, Kuttapalayam K S Palanisamy, O V Alagesan, N D Sundaravadivelu,
Nine thousand ஒரு ஏர் bag போட்டு நான் சொன்னேன்
Muthayapalayam Ayannan போன்ற கொங்கு நாட்டு பகுதியிலிருந்து பெரும்பான்மையானவர்கள் வந்து சேருகிறார்கள் மாநில கல்லூரி.
க்ளோ பேக் ஸ்க்ரீனில் பார்க்குற ஒரு கை வைக்கிறதுக்கு க்ளோ பேக் இல்லாமல் இங்கே ஒரு மரம் அதை போடுறது
இவர்கள் எல்லாரும் அந்த கல்லூரி விடுதியில் தங்கி படிக்கிறார்கள். இந்த மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து வனமலர் சங்கம் என்ற ஒரு சங்கத்தை ஆரம்பிக்கிறார்கள். பிறகு இந்த சங்கம் தமிழ்நாட்டின் வேறு மற்ற இடங்களிலும் துவக்குகிறார்கள். இந்த வனமலர் சங்கத்தில் அடிக்கடி நிறைய நிறைய அரசியல் பற்றிய விவாதங்கள் நடக்கும். அது ரொம்ப வா
நல்லா ஒரு வீட்டிலேருந்து பார்க்குறப்ப நல்லது.
சண்டை போடுற மாதிரி இது பண்ணுறோம். அந்த ஹாஸ்டலில் அதிர்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, பித்தன் என்ற ஒரு இதழை ஆரம்பிக்கிறார்கள். பட் இந்த பித்தன் இதழ் பித்தன் இதழை ஆரம்பிப்பதற்கு அந்த காலத்தில் எக்மோரில் எழும்பூரில் பிரிட்டிஷ் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட பர்மிஷன் வாங்கணும். ஸோ அதுக்காக பெரியசாமியும் திருவிக்காவும் போகிறார்கள். போனால் அது வந்து பார்க்குறதுக்கே பயமாக இருக்குமா, ஏன்னா அது வந்து பிரிட்டிஷ் டைமில் வந்து அவ்வளோ பாதுகாப்பான இடம். அங்கே போய் அந்த மேஜிஸ்ட்ரேட் வந்து என்ன கேட்குறாரு, what do you mean by Pithan அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ஃபாதர் உடனே, நாங்கள்லாம் நாட்டு விடுதலையில் பித்து பிடித்தவர்கள், நாங்கள் ஒரு பத்திரிகை ஆரம்பிக்க போகிறோம், அதுக்கு பேர் பித்தன் என்று சொன்னால் அந்த மேஜிஸ்ட்ரேட் நிச்சயமாக அனுமதி கொடுத்திருக்க மாட்டான். ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, ஃபா அப்போ பெரியசாமி என்ன செய்கிறார், it is one of the names of Lord Shiva அப்படின்னு சொல்லுகிறார். It is one of the names of Lord சிவான்னு சொன்ன உடனே, ஓ சிவனோட ஒரு பேர் நினச்சிட்டு அந்த மேஜிஸ்ட்ரேட் அனுமதி வழங்கி விடுகிறார். பின்னர் வெளியிலே வந்த உடனே திருவிக்க, போட்டாயே ஒரு போடு, நான் கூட என்ன சொல்ல போகிறோம் என்று யோசிச்சேன், நல்ல வழியாக நீ ஒரு சரியான பதிலை சொல்லிவிட்டாய் என்று சொல்லி சந்தோஷப்பட்டார். இந்த பித்தன் இதழ் சுமார் மூன்று ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் வெளிவந்தது. மாதத்திற்கு ஒரு இதழ் போல வந்தது. மூன்று மலர்கள், பன்னெண்டு, ஒவ்வொரு பூ ஒவ்வொரு மலரிலும் பன்னெண்டு இதழ்கள்.
சரணம்.
இந்த பித்தன் இதழ்கள் வந்து எங்கள் வீ எங்களுடைய வீட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை இருந்தது.
நான் ஒரு மூணு
அப்போது ஆனந்த விகடன் பத்திரிகையிலிருந்து ஒரு நிருபர் வந்து இந்த பித்தனை பற்றி ஒரு கட்டுரை எழுதினார். அந்த கட்டுரை எழுதினதை பார்த்து என்டி சுந்தரவடிவேலு ஐயா வந்து வீட்டுக்கு வந்து அந்த வால்யத்தை வேண்டும் என்று பெற்றுக்கொண்டு போய்விட்டார். போன பிறகு அந்த அந்த வால்யூம் கிடைக்க தொகுதி வந்து எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. சரி, அது போனது போனது தான் விட்டாச்சு. நீங்கள் இந்த இதே சமயத்தில் இந்த கல்லூரி பருவத்திலேயே வனமலர் சங்கத்தில் ஒரு பெரிய விவாதம் நடக்கிறது. கிறிஸ்மஸ், புத்து நியூ இயர் இந்த மாதிரி சமயங்களில் ஆங்கிலேயர்கள் வாழ்த்து வாழ்த்துக்களை அனுப்புகிறார்கள். அதை போலவே பொங்கலுக்காக நாம் ஒரு வாழ்த்து அனுப்ப வேண்டும் என்று ஒரு ஒரு குழுவினர் கூறுகிறார்கள். இன்னொரு குழுவினர் வந்து ஏன் நாம் ஆங்கிலேயரோட பழக்க வழக்கங்களை எல்லாம் கடைபிடிக்கணும், அதனால் அது பண்ணக்கூடாது என்று இது இந்த மாதிரி வாழ்த்து அனுப்பணும்னு சொல்கிறது வந்து பெரியசாமி. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, சரி இது வந்து வனமலர் சங்கத்தோட முடிவாக வேண்டாம், யாருக்கு அதில் யாருக்கெல்லாம் அது விருப்பம் இருக்கிறதோ அவங்கெல்லாம் வந்து வாழ்த்து அனுப்பலாம் என்று முடிவாகிறது. முடிவான பிறகு ஊருக்கு போய் பழ பனங்கு பனங்குருத்து எடுத்து அதை வெட்டி அதில் அழகாக பொங்கல் வாழ்த்து என்று எழுதி ஒரு சின்ன கவிதையும் எழுதி கல்கி, நமச்சிவாய முதலியார், திருவிக்க இவங்க இவங்களோடு மற்றவங்களுக்கு அனுப்புகிறாங்க. இவ இவங்க மூன்று பேருக்கும் இந்த பொங்கல் வாழ்த்து ரொம்ப பிடித்து விட்டது. ஸோ எல்லாருக்கும் அது இந்த மாதிரி இந்த மாதிரி பொங்கல் வாழ்த்து எல்லாரும் அனுப்பணும் அப்படின்னு என்று அவங்க போகிற இடம் எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பொங்கல் வாழ்த்து அனுப்புறது வந்து ரொம்ப பெரிய பெரிய இதாக இருந்தது. விதவிதமான பொங்கல் வாழ்த்தெல்லாம் அனுப்ப ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த பொங்கல் வாழ்த்து ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது பெரியசாமி. ஸோ இது ஒரு பார்ட், அந்த கல்லூரி கல்லூரி வாழ்க்கையில் நடந்த ஒரு. இன்னொன்று பித்தன் பித்தன் இஷ் பித்தன் இதழ்கள் வர வர ஆங்கிலேய அரசின் சிஐடி எல்லாம் வந்து இவங்க வந்து சர்வேலன்ஸ் பண்ணுறாங்க. இவங்க என்ன எழுதுகிறாங்கன்றது வாட்ச் பண்ணுறாங்க. அப்போது இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, இவங்க ப இந்த மாணவர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்க பேரில் எழுதாமல் ஒரு புனை பெயர் வைத்து கொண்டார்கள். உதாரணமாக கவி யோகி சுத்தானந்த பாரதி அவர் வந்து இந்த வனமல சங்கத்தில் எழுதுறவர். அவர் வந்து அவருடைய பெயரை பேயன் என்று எழுத ஆரம்பித்தார். முத்துசாமி என்றது பெயர் வந்து மு அப்படின்னு என்ற பெயரில் எழுதினார். அழகேசன் வந்து ஆ என்ற பெயரில் எழுதிட்டு இருந்தார். பெரியசாமி பெரியசாமி என்ன பண்ணுறாங்க, குலப்பெயரை சேர்த்துட்டு பேத்தூரன் என்ற புனை பெயரில் எழுத ஆரம்பித்தாங்க. அப்படித்தான் பெரிய பேத்தூரன்ற பெயர் வந்தது. பின்னாடி பின்னா பின்னாளில் இந்த பே தூரன் என்ற பெயரையும் கெசட் மூலமாக பெரியசாமியோடு சேர்த்து பெரியசாமி தூரன் என்று மாற்றிக்கொண்டார்கள். ஸோ இப்போ இப்படி தான் மாப்பா பெரிய பெரியசாமி மாப்பா பெரியசாமி தூரன் ஆனது. பே தூரன்றது பொதுவாக அவர் நூல்களில் எல்லாம் புனை பெயராக எழுதியிருந்தார். பின்னர் ஸோ இது இந்த பித்தன் இதழ் அதை பல ஆண்டுகள் நாங்கள் தேடி பார்த்து கிடைக்கவே இல்லை. கடைசியில் சில மாதங்களுக்கு ஒரு பெரிய அதிசயம் கிடைச்சது. நான் மூமு ஆயண்ணன் பற்றி சொல்லியிருந்தேன். முத்தாயபாளையம் ஆயண்ணன் முத்தாயபாளையம் ஆயண்ணன் காலமாகிவிட்டார். அவருடைய மகன்கள் Justice Thangamani Thangamani doctor Muthu Sethupathi doctor Thangamani justice Thangamani வீட்டில் இந்த புத்தகம் இருக்கிறது என்று ஒரு தகவல் கிடைத்தது. அதை தங்கமணி அவர்களுடைய மகன் டாக்டர் முத்துக்குமார் அமெரிக்காவிலிருந்து வரும்போது அவர் தேடி எங்களுக்கு எடுத்து கொடுத்தார். அது ஒரு பெரிய பொக்கிஷமாக இருந்தது. அதை கம் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பக்கங்கள் மொத்தம் பன்ன பன்னெண்டு இஷ்யூஸு. அது அதை பிரதி எடுத்து அது சிற்பி பாலசுப்ரமணிய ஐயா கிட்ட கொடுத்துருக்கிறோம். அது கூடிய விரைவில் நூல் வடிவில் வரும் என்று திட்டமிட்டிருக்கிறார்கள். இது ஒரு பெரிய பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தில் தான் இந்த கா கல்லூரி மாணவர்கள் எப்படியெல்லாம் அவர்கள் பிரிட்டிஷ் ஆங்கிலேய அரசுக்கு எதிரான கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு இதுதான் ஒரு சான்று. ஸோ ஒன்று பொங்கல் வாழ்த்து அனுப்பியது, இரண்டாவது பித்தன் இதழ்கள் பண்ணது. அது அதிர்ஷ்டவசமாக ஒரு வால்யூம் கிடைத்து விட்டது, ஒரு தொகுதி கிடைத்திருக்கிறது. அது புத்தக வடிவில் வந்தால் அது பெரிய பொக்கிஷமாக இருக்கும் என்று நினைக்கிறோம். பின்னர் பகத்சிங்கை தூக்கிலிடும் போது பரீட்சை தேர்வு எழுதாமல் எல்லாரும் வெளியில் வந்துடுறாங்க. அப்பா பெரியசாமியும் வந்துடுறாங்க. ஸோ நான் பெரியசாமியில் இப்போ பெரியசாமி தூரன் ஆகிட்டார். ஏன்னா அந்த தூரன்றது சேர்த்துட்டாங்க. ஸோ பெரியசாமி தூரன் கோபியில் வைர கோல்டன் ஜூப்ளி வைர விழா வைர விழா கல்லூரியில் சேர்கிறார். பின்னர் போத்தனூரில் ராமகிருஷ்ண மிஷன் வித்யாலயம் ஆரம்பிக்கிறார்கள், அங்கே சேர்கிறார். பின்னர் பெரியநாயக்கன் பாளையத்திற்கு போகும்போது அந்த கல்லூ பள்ளி பெரியநாயக்கன் பாளையத்துக்கு போய் மாற்றம் மாற்றலாகும் போது அங்கே ஆசிரியராக பணியாற்றுகிறார். ஆசிரியராக பணியாற்றி அதுக்கப்புறம் அது தலைமை ஆசிரியராகிறார். அந்த சமயத்தில் சிவராமகிருஷ்ண ஐயர் என்ற இசை ஆசிரியர் அந்த பள்ளியில் பணியாற்றியிருக்கிறார். பெரியசாமி தூரன் சிவராமகிருஷ்ண ஐயர் அந்த இசை ஆசிரியர்கிட்ட கர்நாடக இசையை முறைப்படி கற்றுக்கொள்கிறார். முறைப்படி கற்றுக்கொடு இந்த சமயத்தில் நிறைய நிறைய கீர்த்தனைகள் எழுதுகிறார்கள். இந்த நிறைய கீர்த்தனைகள் எழுதும்போது அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஒரு போட்டி வைக்கிறார்கள். யார் நல்ல தமிழ் கீர்த்தனைகள் எழுதுகிறார்களோ அவர்களுக்கு பரிசு கொடுப்பதாக ஒரு அறிவிப்பு வருகிறது. தூரனோட மாணவர்கள் இவர்கள் எழுதின க கீர்த்தனைகள்லாம் ஒரு பிரதி எடுத்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு அனுப்புகிறாங்க. அந்த து அந்த கீர்த்தனை தொகுதிக்கு முதல் பரிசு கிடைக்கிறது. முதல் பரிசு கிடைத்து அண்ணாமலை பல்கலைக்கழகம் அதனுடைய ஏழாம் தொகுதியாக ந ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் வெளியிடுகிறார்கள். எனக்கு தெரிந்து பெரியசாமி தூரனின் முதல் அச்சிட்ட புத்தகம் இந்த தமிழ் இசை பாடல் நூல்கள்.
பின் அவினாசிலிங்கம் செட்டியார் தமிழ் வளர்ச்சிக் கழகம் என்ற அமைப்பை சென்னையில் ஆரம்பிக்கிறார். அதற்கு பிரிட்டானிக்கா, என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்கா போன்று தமிழிலும் ஒரு கலைக்களஞ்சியம் உருவாக்க வேண்டும் என்று பெரியசாமித்தூரன் தமிழ் எழுத்தாளர் சங்கத்தில் ஒரு சங்க கூட்டத்தில் உரையாற்றும் போது சொல்கிறார்கள். அப்போ அவினாசிலிங்கம் செட்டியார் இந்த நல்ல யோசனை என்று தமிழ் வளர்ச்சி கழகத்தில் செய்யலாம் என்று முடிவெடுக்கிறார்கள். ஆனால் தமிழ் கலைக்களஞ்சியத்திற்கு ஒரு ஆசிரியர், பிரதம ஆசிரியர் வேண்டும் என்று பெரியசாமித்தூரனை பெரியநாயக்கன் பாளையத்திலிருந்து சென்னைக்கு மாற்றுகிறார்கள். சென்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் பத்து தொகுதிகளும் வெளி வெளியில் வருகிறது. இந்தியாவில் வேறு எந்த மொழியிலும் கலைக்களஞ்சியங்கள் வந்ததே கிடையாது அந்த அளவுக்கு. அது பின்னர் குழந்தைகள் கலைக்களஞ்சியம் அது ஒரு பத்து வால்யூம் தயாரிக்கிறார்கள். எல்லாருக்கும் பெரியசாமித்தூரன் அவர்கள்தான் பிரதம ஆசிரியர். இந்த இந்த சமயத்தில் சென்னையில் இருக்கும்போது பல நூல்கள் வெளி வெளி வெளிவருகின்றன. பெரியசாமித்தூரன் கவிதைகள் எழுதியிருக்கிறார்கள், கீர்த்தனைகள் எழுதியிருக்கிறார்கள், சிறுகதைகள் எழுதியிருக்கிறார்கள், கட்டுரைகள் எழுதியிருக்கிறார்கள், நாடகங்கள் எழுதியிருக்கிறார்கள், கவிதைகள் எழுதியிருக்கிறார்கள், அறிவியல் நூல்கள் எழுதியிருக்கிறார்கள். தமிழில் அறிவியல் நூல்கள் முதல் முதல் வந்த முதல் முதல் வந்ததே பெரியசாமி தூரனோட நூல்கள் தான். இந்த சமயத்தில் இந்த சமயத்தில் தமிழ்நாட்டில் தமிழ் இசை இயக்கம் பெரிதாக டாக்டர் அண்ணாமலை செட்டியார் அவர்களால் துவங்கப்பட்ட தமிழ் இசை சங்கம் மூலம் பெரிய அளவில் தமிழ் கீர்த்தனைகளை பரப்ப வேண்டும் என்று என்ற நோக்கில்.